மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் 2025 நிறைய விஷயங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய பேர் சந்திச்சிட்டீங்க. ஆல்மோஸ்ட் சனியுடைய இந்த பெயர்ச்சியை வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏழரை சனி முடிஞ்சதே பாதி பேருக்கு மன நிம்மதியும் கொடுத்துருக்கு. குரு வந்து ஒரு யோக கிரகமாக இல்லைனாலும் கூட 6ஆம் இடத்துல மறைஞ்சிருக்காரு. பட் நாம் என்ன இப்போ அனலைஸ் பண்ணோம்னா அக்டோபர், நவம்பர், டிசம்பர் 2025 எப்படி இருக்கும்போது மகரம்க்கு உங்கள் ராசி மட்டும் பார்க்கணுமா, மொத்தமாக எப்படி காம்பினேஷன் பார்க்கணும். நான் 5 விஷயம் சொல்ல நோட் பண்ணிங்க. மகர ராசியை சேர்ந்த நீங்கள் 3 நட்சத்திரத்தில் பிறக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று மகரத்தில் வரக்கூடியது அப்படி லைனாக லிஸ்ட் பண்ணி கொடுத்துட்றேன். உங்களுக்கு மகரத்தில் வந்து உத்திராடம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்கும், அதான் தொடங்கும். அதுக்கு அடுத்தது வந்து திருவோணம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. அதுக்கடுத்து வந்து அவிட்டம் அப்படின்னு ஒரு நட்சத்திரம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரம் சூரிய, சந்திர, அங்காரக நட்சத்திரங்கள். இந்த 3ல எதில் பிறந்திருந்தாலுமே உங்களுக்கு ஒன்று சூரிய தசை, இல்லை சந்திர தசை, இல்லை அங்காரக தசை ஸ்டார்ட் ஆகிருக்கும். இதான் உங்களுக்கு வந்து பிகினிங். இப்போ வந்து நீங்கள் 20ஸ்லையோ இல்லை 30ஸ்லையோ இல்லை 40ஸ்லையோ இல்லை 50ஸ்லையோ 60ஸ்லையோ இருக்கீங்க அப்படின்னு ஒரு இதை பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ உள்ள தசா பலன் என்ன, புக்தி பலன் என்ன? ஸோ ஃபஸ்ட்டு ராசி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நீங்கள் ராசி மகரம் பார்த்துட்டு இருக்கீங்க, ஏழரை சனி முடிஞ்சிடுச்சு. நட்சத்திரம் வந்து நீங்கள் உத்திராடமோ இல்லை திருவோணமோ இல்லை வந்து அவிட்டமோ சேர்ந்துருக்கீங்க. அப்போ உங்களுக்கு இப்போ உள்ள தசா பலன் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணி பார்க்குறீங்க. அதில் வந்து ஒரு சுபமான தசை நடக்குது. உதாரணத்துக்கு வந்து ஒரு சுக்கிர தசைன்னு வச்சுப்போம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ராசிநாதர் வந்து சனியாக இருக்கார். சனிக்கு ஃபேவரபுளான நட்பு கோள்கள் அப்படின்னு பார்த்தா புதன் மற்றும் சுக்கிரன். அதில் ஏதோ ஒரு தசை நடக்குது, இல்லை அதில் ஏதோ ஒரு புக்தி நடக்குதுன்னு சொன்னால் சாதகமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். இதையும் கடந்து ஒரு கன்ஃபர்மேஷன் என்ன, உங்களுக்கு லக்னங்களில் எந்த லக்னத்தை சேர்ந்திருந்தால் மகர ராசியை சேர்ந்து இந்த தசா இந்த புத்தி நடந்தால் நமக்கு நல்லாயிருக்கும். எதிர்பார்க்கிற பலன் வந்து முழுக்க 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 மகரம்னாலே இப்போதைக்கு மைண்ட் செட் ஃபுல்லாகவே மணி, பிஸ்னஸ், ஜாப், ப்ரொஃபஷன், ஒரு மைக்ரேஷன், ஒரு ட்ராவல், ஒரு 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 இன்வெஸ்ட்மெண்ட், இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமான எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு குறைஞ்ச பகுதி, அதாவது மகரத்தில் 100ல் வந்து 60-70% வந்து பொருளாதார ரீதியாக எதிர்பார்த்தாலும் கூட சில பேர் வந்து குடும்பம், குடும்ப வாழ்க்கை, அவங்களோட ரிலேஷன்ஷிப்பு, லவ் ரிலேஷன்ஷிப்பு, ப்ளஸ் வந்து இப்போ ஃபேமிலி ப்ராப்ளத்தை எப்படி ரிசால்வ் பண்ணலாம், ஹெல்த் எப்படி சரி பண்ணலாம், ஹெல்த் வந்து எப்படி ஓவர் பண்ணி நல்லா வர்றது, இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த எல்லா எதிர்பார்ப்பையும் நம்ம வந்து கம்பைன் பண்ணி பார்க்கும்போது நான் ஒரு 6 லக்னம் உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட்டு கொடுக்குறேன். ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கன்னியா லக்னம், துலாம், தனுசு லக்னம் அண்ட் மகரம். மகர ராசி மகர லக்னமாக இருந்தீங்கன்னா இந்த வருஷம் 2025 கடைசி ஒரு 3 மாதங்களில் டிரான்சிஷனில் வந்து ராகு கேது கிட்ட விலகி எல்லாருமே நகர ஆரம்பிச்சிருவாங்க. குரு மட்டும் வந்து கேது கிட்ட நெருங்குவார், பட் கேது கூட கன்ஜெக்ஷன் ஆக மாட்டார். பட் மறுபடியும் அவர் பேக் டு 6th ஹவுஸ்க்கு போயிடுவார் மகரமுக்கு. சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிரும். அப்போ உங்கள் சார்ட்டை பார்க்கும்போது மகர ராசியை சேர்ந்த உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லாருமே உங்களுக்கு 9, 10, 11 மூவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சாதகமான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சந்திக்க போகிறீங்க இந்த வருஷம் அக்டோபர், நவம்பர், டிசம்பரை மகரத்தை சேர்ந்தவங்க தயாராக இருக்க வேண்டியது தான். நீங்கள் வெரிஃபை பண்ண வேண்டியது நான் சொன்ன மாதிரி 5 விஷயத்தில் ஒன்று ராசி மகரம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, நட்சத்திரம் என்ன, அதோட தசா என்ன பிகின் ஆயிடுச்சு, இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, அதில் எந்த லக்னத்தை நம்ம சேர்ந்துருக்கோம். உடனே உங்கள் மனசில் தோணும், நான் வந்து நீங்கள் சொன்ன இந்த 6 ஃபேவரபிள் லக்னஸில் இல்லை, என்னோடது வந்து மேஷமாக இருக்குது, என்னோடது வந்து மீனமாக இருக்குது, என்னோடது கும்பமாக இருக்குது, என்னோடது வந்து சிம்மமாக இருக்குது, நான் மகர ராசியில் போய் பிறந்து சிம்ம லக்னத்தை வேற பிறந்துட்டேன், கடக லக்னத்தில் பிறந்திருக்கேன், விருச்சிக லக்னத்தை பிறந்திருக்கேன் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ் இருந்ததுன்னா இந்த கடைசி 3 மாதங்கள் அப்போ சாதகமாக இருக்காதான்னு உங்களுக்கு தோணும். பட் நான் சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, எப்பவுமே வந்து ஒரு ராசி அந்த ராசிக்கு உண்டான நேர காலங்கள், அதுக்குண்டான டிரான்சிஷன், லக்னம் அந்த லக்னத்துக்கு உண்டான நேர காலங்கள், அதுக்குண்டான டிரான்சிஷன், இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிங்கன்னா ராசிநாதனோ லக்னநாதனோ ஹாரஸ்கோப்லேயே காம்பினேஷன் நல்லா வந்துருச்சுன்னா கிளிக் ஆகிடும். ராசிநாதனோ லக்னநாதனோ ஹாரஸ்கோப்லேயே காம்பினேஷன் சரியாக வரலன்னா அது நிறைய வகையில் ஒரு போராட்டத்தை கொடுக்கும். அதனால தான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தேன். இதையும் தாண்டி உங்களோட பேர்த் சார்ட்டில் அந்த ஹாரஸ்கோப்பே ரொம்ப நல்லா யோகமாக இருக்குது, பிளான்டி பொசிஷன்லாம் சூப்பராக இருக்குது, எதை தொட்டாலும் ஜெயிக்கிற ஜாதகம் அப்படின்னும் போது அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ வந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, மகர ராசி உங்களோட தசாபுக்தி பலன்கள் ப்ளஸ் அதில் உள்ள இந்த காலகட்டத்துக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த தசாபுத்தி பலனோட லக்னங்களில் நான் சொன்ன அந்த 6 லக்னங்களை சேர்ந்துருந்தீங்கன்னா சாதகமான பலன்களை, நீங்கள் எதிர்பார்க்குற பலன்களை, நீங்கள் முன்னேற்றத்தை நம்பி இருக்கக்கூடிய பலன்களில் அது வேகமாக அந்த பலனை வந்து ஆற்றலோடு தரப்போகுது. அது இல்லாத இருக்கிற பட்சத்தில் சில பல முடிவுகளில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக யோசித்து நீங்கள் பண்ணுறது நல்லது அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. அப்போது மகரம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஒரு ஸ்லோ டிசிஷன் தான் எடுக்க போகிறீங்க. எல்லா விஷயத்தையும் நிறுத்தி நிதானித்து யோசித்து எடுக்கக்கூடிய மகரம் தான். பட் ஆனால் இப்போத்துலேருந்து பொதுவாக என்ன தசை நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா, சூரிய சந்திர அங்காரக நட்சத்திரங்களை கொண்ட மகரம், அதாவது நல்லா பாருங்க, சனியுடைய ராசி உங்களுது, ஆனால் அதில் நட்சத்திரங்கள் சூரிய சந்திர அங்காரகன் தான் நட்சத்திரங்களாக இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் உள்ள உங்களுக்கு இப்போ உள்ள தசைகளில் சனி இருந்தால் நல்லது. ஆக்சுவலாக பார்த்தா நடக்கக்கூடாத திசைகள் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் கேது தசை மட்டும் இல்லை அப்படின்னா எந்த பிரச்சனையும் பெருசாக இல்லை. மற்ற திசைகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சூரிய தசையும் சந்திர தசையும் உங்களுக்கு நடக்கிற வாய்ப்பே இல்லை, ஏன்னா அது பிறவிலேயே உங்களுக்கு வந்து போயிடும். ஸோ கேது தசை மட்டும் இல்லை, கேது புக்தி இல்லை, நடக்கிற தசை வந்து நம்மளுக்கு குருவாக இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் சுக்கிரனாக இருக்குது, புதனாக இருக்குது, புதன் தசையில் சுக்கிர புத்தி இருக்குது, சுக்கிர தசையில் புதன் புத்தி இருக்குது. அந்த மாதிரி காம்பினேஷன்லாம் வந்தால் செமையாக வந்து இந்த லாஸ்ட் 3 months வந்து உங்களை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிளான் வெல், அது உங்களுக்கு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கட்டும்.